வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். பிப்ரவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்று கிழமை அன்று இருட்டு பள்ளம் கிராமத்தில் திருவாளர்.வடிவேல் கோமதி அவர்களின் தவபுதல்வன்,செல்வன் ஹரிஷ் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாட்டம். நமது Paaraapi Viluthugal அறக்கட்டளை சார்பாக மாலை ஐந்து முப்பது மணிக்கு கோவை செம்மேடு அருகில் கரும்பு காட்டுப்பதி கிராமத்தில் பிறந்தநாள் நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் இனிதே வழங்கப்பட்டது.
Happy birthday to Harish. Happy birthday to you.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானமேந்த தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்ட ஆள வேண்டும். உழவு பாட உனது பெயரை நிலவு காலில் எழுத வேண்டும். சக்கரி தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
செல்வன் ஹரிஷ் நிறை செல்வம் நீண்ட ஆயுள், உயர் புகழ் மற்றும் வளமான கல்வியை பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.